இன்றைய பஞ்சாங்கம் டிசம்பர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, தமிழ் விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் பதினாறாம் நாள் புதன்கிழமை. கார்த்திகை நட்சத்திரம், வளர்பிறை துவாதசி திதி, அமிர்த சித்த யோகம். கன்னி மற்றும் துலாம் ராசிகளுக்கு சந்திராஷ்டமம். இன்று கார்த்திகை விரதம். இன்றைய நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரை. இன்றைய ராகு காலம் நண்பகல் பன்னெண்டு மணி முதல் பிற்பகல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய குளிகை நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் நண்பகல் பன்னெண்டு மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் சந்திரன், மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, தனுசில் சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்று காலை ஒன்பது மணி இருபத்தி மூன்று நிமிடங்களுக்கு சந்திரன் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகின்ற காரணத்தினால காலை ஒன்பது மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை கன்னிராசிக்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு அதாவது காலை ஒன்பது மணி இருபத்தி மூன்று நிமிடங்களுக்கு மேல் துலாம் ராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. இன்னைக்கு ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் காலை ஒன்பது மணி இருபத்தி மூன்று நிமிடங்களுக்கு இரண்டாம் இடம் பெயர்ச்சி ஆகிறாரு. இதனால உங்களுக்கு குழந்தைகள் விஷயத்துல நற்செய்திகள் வரும். குழந்தைகள் மூலமாக வியாபாரம் மூலமாக வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் கூட பிறந்தவங்க கிட்ட மட்டும் கொஞ்சம் கவனமாக பேசுங்க. அனாவசிய பேச்சுக்கள் சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. முன்கோபத்தை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா கோபத்தில் வார்த்தையை விட்டுட்டு சங்கடப்படுறதுக்கான சூழ்நிலை ஏற்படுகின்ற ஒரு சு சஞ்சலமான நாள். பண சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தில் இருந்த தடுமாற்றங்கள் விலகும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கவலைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் புலம்பல்களால் தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை எல்லாமே இன்னைக்கு வருமானம் நல்லா இருக்கு, வியாபாரம் நல்லா இருக்கு, குழந்தைகளுடைய படிப்பு நல்லா இருக்கு, குழந்தைகளுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கு. ஆனால் எதையாவது சொல்லி நீங்க புலம்பிட்டு இருப்பீங்க. புலம்பலை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இதனால உங்களை உங்களுடைய தந்தையிடமோ அல்லது உங்கள் குழந்தைகளிடமோ உடன்பிறப்புகளிடமோ மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவங்க கொஞ்சம் கோபமா பேசுறதுக்கான சூழ்நிலை ஏற்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படும். வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். வியாபாரம் மூலமாக மட்டும் இல்லாமல் அரசாங்க ரீதியாகவும் உங்களுக்கு வரவேண்டிய பணபாக்கைகள் வசூலாகும். பூர்வீக சொத்து சம்பந்தமான குழப்பங்கள் நிவர்த்தி ஆகிறதுனால தந்தை மூலமாகவும் ஆதாயம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள்.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. காரணம், உங்கள் நட்சத்திரத்தில் தான் சந்திரன் டிராவல் பண்ணுறாரு. அதனால் உங்களுடைய வார்த்தைகளில் சற்று இருமாப்பு இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் விஷயத்திலும் தந்தை விஷயத்திலும் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு அவர்களின் மனஸ்தாபத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் குடும்பத்தை மட்டும் விட்டுட்டு வெளி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருமே மரியாதை கொடுப்பாங்க. இதனால் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ரிஷப ராசி. விரயஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் காலை ஒன்பது மணி இருபத்தி மூன்று நிமிடங்களுக்கு ராசிக்குள்ள வரார். அதனால் நைன் டுவெண்ட்டி த்ரீ ஏஎம் வரைக்கும் உங்களுக்கு சற்று தடுமாற்றம் இருக்கும். தேவையற்ற விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அலைச்சல் இருக்கும். ஆனால் காலை ஒன்பது மணி இருபத்தி மூன்று நிமிடங்களுக்கு மேலே சந்திரன் உங்கள் ராசிக்குள்ளே வர்றதுனால உங்களுக்கு நண்பர்கள் மூலமாக சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படும். இளம் வயது ஆண் பெண்கள் தங்களுக்கு மனதிற்கு பிடித்த நபர்களுடன் இன்று மனசு விட்டு பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களுக்கு சந்தோஷ அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெரிய மனிதர்களின் துணை கொண்டு உங்களுடைய திடீர் அதிர்ஷ்டத்திற்கான வாய்ப்பை அதிகப்படுத்தி கொள்வதற்கான வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு வியாபாரம் சம்பந்தமா அலைச்சல் இருக்கு. உங்களுடைய வியாபாரம் சம்பந்தமான அசோசியேஷன் ஏதாவது இருந்ததுன்னா அதுல உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த பண விவகாரங்களில் இன்று தீர்வுகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். காலை ஒன்பது மணி வரைக்கும் கவலையில் இருப்பீங்க. இன்னைக்கு பணம் வருமா வராதா, இவங்ககிட்ட நம்ம என்ன சொல்றது, இவங்ககிட்ட நம்ம என்ன கேட்கறதுன்னு குழப்பத்தில் இருப்பீங்க. அதே சமயம் காலை ஒன்பது மணி இருபத்தி மூன்று நிமிடங்களுக்கு சந்திரன் உங்கள் ராசிக்குள்ளே வரும்போது you will get a phone call. தொலைபேசி மூலமாகவோ நேரிலோ நபர் வந்து உங்களுடைய நண்பர் வந்து உங்களுக்கு கொடுக்க வேண்டிய விஷயத்தை பணத்தை கொடுத்து சந்தோஷப்படுத்துவார். அதாவது ஜிபே மூலமோ ஃபோன்பே மூலமோ இல்லை நேரில் கேஷாக வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தெளிவான சிந்தனையுடன் செயல்பட்டு நண்பர்கள் மூலமாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வை பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற நல்ல நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமானத்திலிருந்து தடைகள் விலகும். நீண்ட நாட்களாக மனசுல கவலை ஏற்படுத்திட்டு இருந்த விஷயங்கள்லாம் இன்னைக்கு தெளிவான சிந்தனை ஏற்படுத்துற மாதிரி இருக்கும். அலுவல் ரீதியாக புதிய வாய்ப்புகள் தேடி வரும். அலுவல் ரீதியாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். இன்று மாலைக்கு பிறகு உங்களுக்கு கடன் பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். கடன் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தனயோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். வியாபாரத்துல உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது உங்களுடைய பெரிய மனிதர்களின் தொடர்பின் மூலமாக உதவிகள் கிடைக்கும் சூழ்நிலை ஏற்படும். அதே சமயம் படிக்கின்ற குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக தொடர்பில் இல்லாத நபர் இன்னைக்கு தொடர்ந்து தொடர்பு கொண்டு பேசுவதற்கான சூழ்நிலை ஏற்படும். அதனால சந்தோஷ மகிழ்வு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ஏற்படுகின்ற நல்ல நாள். மிதுன ராசி.
லாபம் மற்றும் விரயஸ்தானங்களில் சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. அதனால இன்னைக்கு வெளியூர் பிரயாணங்களால் அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கான சூழ்நிலை ஏற்படும். இன்னைக்கு வெளியூர் போயிருந்தீங்கன்னா உங்க சொந்த ஊருக்கு திரும்புவீங்க. சொந்த ஊர்ல இருந்தீங்கன்னா வெளியூருக்கு போறதுக்கான சூழ்நிலை ஏற்படும். அதாவது நியூ இயர் ஈவுக்காக நீங்க எங்கேயாவது வெளியூருக்கு போறதுக்கான சூழ்நிலை இருக்கு. சந்தோஷ அனுபவங்களால் செலவுகள் ஏற்படும். குடும்பத்தினரின் ஒத்துழைப்பு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. ஆனால் அதே சமயம் செலவுகளும் ஜாஸ்தியாகிறதுக்கான நேரமாக இருக்கு. அதுக்கு காரணம் உங்களுடைய தனிப்பட்ட தேவைகளுக்கான செலவுகள் தான். உங்களுடைய நட்புகள் ரீதியான செலவுகளால் கையிருப்புகள் கரையும் சூழ்நிலை ஏற்படும். அதனால வீட்டில் அப்பா கிட்டயோ அம்மா கிட்டயோ தேவையில்லாத மனஸ்தாபம் வரும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திருமண வயதினருக்கு திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகளோ அல்லது பெண் பார்க்கும் படலமோ மாப்பிள்ளை பார்க்கும் படலமோ ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்கு. வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகத்தின் காரணமாக அவர்களுக்கு அவர்களை சந்தோஷப்படுத்துவதற்காக செலவுகள் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெளியூர் பிரயாணங்களால் செலவுகள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். இன்னைக்கு வீட்டில் தேவையில்லாத பேச்சு வாங்குவீங்க. குறிப்பாக செலவு பண்ணிட்டு வந்துட்டு கையில் பணம் இல்லைன்னு புலம்புவீங்க. இதனால் கையிருப்புகள் கரையிறது மட்டும் இல்லாமல் புதுசாக கடன் வாங்குறதுக்கும் முயற்சி பண்ணுவீங்க. முடிந்தவரை கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. தந்தையுடன் இன்று அனாவசிய வாக்குவாதம் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நட்புகளை சந்தோஷப்படுத்துவதற்காக செலவுகளை தாராளமாக செய்து கையிருப்புகளை கரையக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். குடும்ப பணத்தை எடுத்து வீட்டுக்கு வீட்டு பணத்தை எடுத்து வெளியில செலவு பண்ணுவீங்க. இதனால உங்களுக்கும் உங்க மனைவிக்கும் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையும் உங்களின் செயல்பாடுகளை கண்டித்து செயல்படுறதுனால இன்னைக்கு தேவையில்லாத எண்ண விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளியூர் பிரயாணங்களின் போது உங்களுடைய பொருட்களின் மீது கவனமாக இருப்பது நல்லது. கடக ராசி. ராசிநாதன் தசம மற்றும் லாபஸ்தானங்கள்ல சஞ்சாரம் பண்றாரு. லாபஸ்தானத்துக்கு வரும்பொழுது உச்சபலத்தை அடைகின்ற காரணத்தினால இன்று உங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படும். தன லாபம் அதிகரிக்கும். வியாபாரிகளுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்று காலை ஒன்பது மணிக்கு மேல நற்செய்திகள் வருவதற்கான சூழ்நிலை இருக்கு. அதே சமயம் உங்களுக்கு வீடு மனை சார்ந்த விஷயங்களிலும் அல்லது திருமணம் சார்ந்த விஷயங்களிலும் கடன் அதிகரிக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்கிறதுனால தகுதிக்கு மீறி கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலை நிமித்தமான வருமானம் அதிகரிக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கும் சரி, சுயதொழில் செய்பவர்களுக்கும் சரி, இன்று வருமான அதிகரிப்பு ஏற்படுறது மட்டும் இல்லாமல் தன்னம்பிக்கை தரக்கூடிய நற்செய்திகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு பண உதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணையின் சொல்லாடல்கள் உங்களுக்கு நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். அவங்க ஏதாவது க மனசில் வந்து இருக்கிறத உங்ககிட்ட சொல்லுவாங்க. அதாவது இந்த தலையணை மந்திரம்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அதில் நீங்கள் மாற்றத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த இடத்துலையும் உங்களுடைய சுய சந்த சிந்தனையோடு செயல்பட்டால் உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கும்.
அதே சமயம் உங்களுக்கு இன்று கடன் சார்ந்த விஷயங்கள் அல்லது ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் இருந்த கவலைகள் விலகி சந்தோஷ அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தெளிவான சிந்தனையோடு செயல்படுவீங்க. மன தைரியத்தோடு செயல்படுறதுனால உங்களுக்கு இன்னைக்கு எடுத்த காரியத்தில் வெற்றி அடையிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள்லாம் புதிய சாதனை செய்வதற்கான வாய்ப்பு ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபார விஷயமாக நீங்கள் எடுத்த முயற்சிகள் வருமானத்தை தரும், லாபத்தை பெருக்கும். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். பெரிய மனிதர்களின் ரெக்கமெண்டேஷன்ல உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வருகின்ற யோகமான நாள். சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு வேலை நிமித்தமான முயற்சிகள் வெற்றியை தரும். ஆனால் அதிலேயே குழப்பத்தையும் கொடுக்கும். வெளிநாட்டு பிரயாணங்கள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். வெளியூருக்கு போறீங்கன்னா அது செலவை கொடுக்கும். மொத்தத்தில் இன்னைக்கு உங்களுக்கு வந்து முன்னுக்கு பின் முரணான செயல்பாடுகளால் தடுமாற்றம் ஏற்படுகின்ற ஒரு சஞ்சலமான நாள். வேலை விஷயமா நீங்கள் எடுத்த முயற்சி ஓரளவுக்கு நன்மையை கொடுத்தாலும் அது அலைச்சலை கொடுக்குற மாதிரி இருக்கும். வெளியூருக்கு போகிற மாதிரி இருக்கும். இதனால் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க தேவையில்லாத பேச்சுக்களை பேசி சங்கடப்படுத்துவாங்க. ஆனால் எடுத்த காரியத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்குது. வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படும். வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு அதீத அலைச்சல் ஏற்பட்டு வியாபார முன்னேற்றத்திற்கான வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற சிறப்பான நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். அதனால குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். உங்க உடம்புல இருந்த வியாதிக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்கு. ஆனால் தலைவலி மட்டும் போகாதுங்க. அதுவும் இடது பக்க தலைவலி பிரச்சனை கொடுக்குற மாதிரி இருக்கு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வேலை நிமித்தமான முயற்சிகள் வெற்றியை தரும். அதே சமயம் உங்களுடைய தாய் வழி உறவுகளுடன் ஏற்பட்ட மனஸ்தாபம் விலகி ஒற்றுமைத்தன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்ப விஷயமா நீங்கள் எடுத்த முயற்சிகள் இதுவரைக்கும் எதிர்மறையாக இருந்த விஷயங்கள்லாம் இப்போ ஆதாயத்தை ஏற்படுத்தும். ஆதாயத்தை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள்லாம் இப்போ எதிர்மறையாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய வியாபார விஷயமாக, தொழில் விஷயமாக அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணையின் தேவைக்காக, வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்துக்காக இன்று அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம் அல்லது வாழ்க்கை துணையின் தாயாரின் ஆரோக்கியத்திற்காக அலைஞ்சு தெரிஞ்சு வேலை பண்ணுவீங்க. மருத்துவ ரீதியான செலவுகள் சங்கடத்தை ஏற்படுத்தும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. ஆனா தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. கன்னி ராசி. பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல சந்திரன் உச்சமா இருக்கார் இன்னைக்கு காலை ஒன்பது மணிலேருந்து. அதனால உங்களுக்கு உங்க கௌரவம் முக்கியத்துவம் பெறும். அதனால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். படிக்கின்ற குழந்தைகளுக்கு தங்களுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல ஒரு புதிய அனுபவத்தை பெறுவீர்கள். அதே சமயம் வியாபார விஷயமாக, தொழில் விஷயமாக எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். புதிய முதலீடுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை வழியில உங்களுக்கு இருந்து வந்த மனஸ்தாபங்கள் அதற்கான சூழ்நிலை. இன்னைக்கு ரொம்ப பேச மாட்டீங்க, பேசாம கழுத்தறுப்பீங்க. அதனால எல்லாரும் உங்க பேர்ல ஒரு வன்மத்தை ஏற்படுத்திப்பாங்க. தந்தை வழியில ஏற்பட்ட குழப்பங்கள் தாய் வழியில உதவிகரமாக செயல்படுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற சிறப்பான நாள். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெளியூர் சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு அலைச்சல் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்கு. வேலை விஷயத்துக்காகவோ அல்லது படிப்பு விஷயத்துக்காக எங்கேயாவது வெளியில போறீங்கன்னா அது உங்களுக்கு அனாவசிய அலைச்சலா இருக்கும். இன்னைக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க, ஆனால் அந்த டைம் ஸ்பெண்ட் பண்றதுனால உங்களுக்கு எந்த லாபமும் இருக்காது. லாபத்தை குறைத்து அனாவசிய அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பகல் வேளையில், அதாவது before nine twenty three A M உங்களுக்கு மனசுல வன்மம் அதிகரிக்கிறதுக்கான சூழ்நிலை. வீட்டில் கோபத்தில் வார்த்தையை விட்டுட்டு சங்கடப்படுவீங்க. அதுக்கப்புறமா உங்களுடைய தந்தையின் ஆலோசனையின் பேரிலோ அல்லது மூத்த சகோதரர்களின் ஆலோசனையின் பேரிலோ நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும். அரசாங்க ரீதியாக உங்களுக்கு வரவேண்டிய பணபாக்கிகளில் தாமதம் ஏற்படுறதுனால கொஞ்சம் பொறுமையாக செயல்படுங்க. உடன்பிறப்புகளின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகளால் சில வழக்குகளில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்திக்கலாம். உங்க ஆரோக்கியம், தாயாரின் ஆரோக்கியம் இரண்டு விஷயத்திலும் சற்று கவனம் செலுத்துவது நல்லது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வாழ்க்கை துணை சம்பந்தமாக முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தேவையில்லாத பேச்சுக்கள் சங்கடத்தை கொடுக்கும். உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் முன்கோபத்தினால அனாவசிய பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கு. கணவன் மனைவி உறவுல நீங்க விட்டு கொடுத்து போறதுக்கு முயற்சி பண்ணீங்கன்னா அவங்க அதிகமாக பிரச்சனை பண்ணுவாங்க. அதே சமயம் நீங்க அதிகமாக பிரச்சனை பண்ணீங்கன்னா அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதனால உங்களுக்கு பிடிவாதம் ஜாஸ்தி ஆகும். இன்று முடிந்தவரை பேச்சை குறைப்பதற்கு முயற்சி பண்ணுங்க. குடும்ப சுமூகமான சூழ்நிலை ஏற்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க. துலாம் ராசி இன்று காலை ஒன்பது மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை சப்தமஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறதுனால பகல் வேளையில், அதாவது நைன் டுவெண்ட்டி த்ரீ ஏஎம் வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கப்புறமா வேலை சம்பந்தமா அதிகமான உழைப்பு தேவைப்படும். வேலை சம்பந்தமா நீங்க சொன்ன சொல் காப்பாற்ற முடியாது. அதாவது உங்களுடைய வேலையில நீங்க சொன்ன சொல் எதிர்மறையாக செயல்படக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். அலுவலக ரீதியாக உங்க மேல் அதிகாரிகளுடன் மனஸ்தாபம் ஏற்படாது. ஆனா கூட இருக்கிறவங்க தேவையில்லாத மனஸ்தாபத்தை ஏற்படுத்துறதுக்கான முயற்சியில் ஈடுபடுவாங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. பேசா மடந்தையாக இருந்தீங்கன்னா பேசி கெடுக்க கெடுறதை விட பேசாம கெடுக்கிறது புத்திசாலித்தனம். அதனால இன்னைக்கு பேசாம இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. வேலை செய்யற இடத்துல உங்களுடைய சமயோஜித புத்தியை பயன்படுத்துங்க. அவசரப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டு வார்த்தையை விட்டுட்டீங்கன்னா அது உங்களுடைய கௌரவத்தை பாதிக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்கு. விரக்தி மனப்பான்மையினால் தடுமாற்றம் ஏற்படுகின்ற சஞ்சலமான நாள்.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பதட்டம் அதிகரிக்கிறதுக்கான சூழ்நிலை ஏற்படுகின்ற ஒரு சஞ்சலமான நாள். எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறீங்க, அவசரப்பட்டு உணர்ச்சி வசப்படுறீங்க. இதனால் உங்களுடைய வீக்னஸ் அடுத்தவங்களுக்கு கிளியராக தெரிகிறது. வீக்னஸை மறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. வேலை நிமித்தமாகவோ அல்லது உங்களுடைய அலுவல் ரீதியாகவோ நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அல்லது எடுக்கும் நீங்கள் அந்த ஸ்டெப் எடுக்கிறீங்க அப்படின்னா அது அவங்களுக்கு அதிர்ச்சியூட்டுவதாக இருக்கணும். அதாவது ஆச்சரியப்பட வைக்க வைக்கணும். நீங்கள் என்ன பண்ண போறீங்கிறது முன்கூட்டியே அவங்க அனலைஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் எந்த இடத்துல இடம் கொடுக்காதீங்க. இன்றைக்கி வார்த்தையால் உங்களுடைய வீக்னஸை வெளிப்படுத்தக்கூடிய சூழ்நிலை இருக்கிறனால கவனமாக இருந்துக்கோங்க. தந்தையோ தாயோ உங்களுக்கு எதிராக செயல்படுறாங்கன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்க விஷயத்தில் இன்றைக்கி தலையிடாமல் இருக்கிறது நல்லது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய தடுமாற்றமான நாள். உங்கள் ஆரோக்கியத்தில் பாதிப்பு இல்லை, ஆனால் உங்களுடைய வாழ்க்கை துணையின் பெற்றோர் அல்லது வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் சற்று தடுமாற்றம் இருக்கும். ஆஃபீஸை கவனிக்கிறதா வீட்டை கவனிக்கிறதாங்கிற கோபத்தில் வார்த்தையை விட்டுட்டு சங்கடப்படுவீங்க. வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. இதில் பத்தாவதுக்கு சோஷியல் சர்வீஸ், அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு உதவி பண்ணுறேன்ட்டு செய்கிறீங்க. அதனால் அவங்ககிட்டையும் கெட்ட பேர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விருச்சிக ராசி. ராசிக்கு ஆறு மற்றும் ஏழாம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு, வளர்பிறை சந்திரன். இதனால உங்களுக்கு நண்பர்களின் அறிமுகம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். நண்பர்கள் மூலமாக மன நிறைவு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். இன்று உங்களுடைய குழந்தைகளுடன் மனசை விட்டு பேசுறதுக்கான சூழ்நிலை இருக்கு. ஆனால் உடன்பிறப்புகள் விஷயத்திலும் அதே மாதிரி பேசினீங்கன்னா உங்களுக்கு மனக்குழப்பம் அதிகரிக்கிறதுக்கான சூழ்நிலை, அதுவும் குறிப்பாக உங்களுடைய தந்தையால் இந்த குழப்பம் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்கிறனால வீட்டு விஷயத்தை அவசரப்பட்டு யாருக்கிட்டையும் பகிர்ந்துக்காதீங்க. வீட்டு விஷயத்தில் நீங்கள் அவசரப்பட்டு உணர்ச்சி வசப்படுறதுனால தேவையில்லாத சங்கடம் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்குது. தாயாரின் ஆலோசனை பேரில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும். உங்களுடைய படிப்பு சார்ந்த வேலை சார்ந்த விஷயங்களில் இன்று உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய லாபகரமான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். வருமானத்தில் இருந்த தடைகள் விலகும். நீண்ட நாட்களாக வரவேண்டிய பணபாக்கிகள் வசூலாகிறதுனால உங்களுடைய கடனில் இருந்த பிரச்சனையெல்லாம் தீர்க்கிறதுக்கான சூழ்நிலை இருக்குது. பெரிய மனிதர்களின் நட்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் வியாபார விஷயமாக நீங்கள் எடுத்த முயற்சிகள் ஆதாயத்தை தரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சுக அதிகரிப்பு ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்புகளின் உதவியை கொண்டு சிக்கல்களுக்கு தீர்வு காண்பீர்கள். குழந்தைகளுடைய சிக்கல்கள் தீரும். அதனால குடும்பத்தில் இருந்த மனக்கசப்புகள் விலகக்கூடிய சூழ்நிலை இருக்கு. வேலை செய்கிற இடத்துலையும் உங்களுக்கு நண்பர்கள் உதவி செய்வார்கள். அதனால உங்களுடைய வேலை நிமித்தமான முயற்சிகளில் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு, பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. புதிய பொறுப்புகள் கூடுகின்ற சூழ்நிலை ஏற்படும். அதே சமயம் பண விவகாரங்கள்ல இருந்த தடுமாற்றங்கள் விலகும். நீண்ட நாட்களாக ஏமாற்றப்பட்டு அல்லது வராமல் வராமல் இழுத்தடித்த பணத்தில் உங்களுக்கு ஒரு ஒரு பார்ட் வரத்துக்கான யோகம் ஏற்படுகின்ற நல்ல நாள்.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாழ்க்கை துணை சம்பந்தமான விஷயங்கள்ல நீங்க குழப்பம் அடையக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ஆனா நல்ல விஷயம், கெடுதல் எதுவும் கிடையாது. அதனால இதுவரை இல்லாத அளவுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். குழந்தைகள் விஷயத்துல இன்னைக்கு மன சஞ்சலம் ஏற்படும். குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல நீங்க தடுமாற்றத்தை சந்திப்பீர்கள். உங்களுடைய முன்கோபத்தின் காரணமாக குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் மன வேற்றுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நட்புகள் விஷயத்துல நீங்க விட்டு கொடுத்து செல்வது நல்லது. தனுசு ராசி, இன்னைக்கு உங்களுடைய முன்கோபத்தின் காரணமாக தேவையில்லாத பேச்சுக்கள் சங்கடத்தை ஏற்படுத்தும். ஆனா யாரும் உங்க பேர்ல வன்மத்தை வச்சுக்க மாட்டாங்க. உங்க பேர்ல இருக்கக்கூடிய நன்மதிப்பு இன்னைக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கீங்க. நண்பர்கள் உங்களுக்கு சாதகமாக செயல்படுவார்கள். நீங்க நல்லா அட்வைஸ் பண்ணுவீங்க, அவங்களும் உங்களுடைய கோபத்தை கண்ட்ரோல் பண்றதுக்கான முயற்சியில் ஈடுபடுவாங்க. வாழ்க்கை துணை உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்துவார்கள். இதுல உங்க உங்களுக்கு என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, ராசிநாதன் குருவும் ஏழாம் வீட்டு அதிபதியான புதனும் பரிவர்த்தனை பெற்றுள்ளார்கள். அதனால கணவன் மனைவி உறவுல அல்லது கடந்த கால நட்புகள் உறவுல மீண்டும் ஒரு புதிய அத்தியாயம் துவங்குவதற்கு வாய்ப்பு இருக்கு. பிரிந்து சென்ற தம்பதிகளுக்குள் ஒற்றுமை ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதனால நீண்ட நாட்களாக வன்மத்தையோ கோபத்தையோ எரிச்சலையோ வச்சுட்டு செயல்பட்டு இருந்தவங்க அந்த வன்மத்திலிருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். எதிரிகளால் ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தியாகி மனஸ்தாபத்திலிருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய யோகமான நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடந்த காலத்தில் உங்களுடைய தந்தை பற்றிய செயல்பாடுகளை பற்றி விமர்சனம் செய்வீர்கள். அதனால உங்களுக்கு மனசுல சஞ்சலம் ஏற்படும். ஆனால் உங்களுடைய வாழ்க்கை சம்பந்தமாக நீங்க நீண்ட நாட்களுக்கு பிறகு அல்லது ஆஃப் லேட் இப்ப இருக்கக்கூடிய மனசுல இருக்கக்கூடிய அந்த கவலை மீண்டும் தலை தூக்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. கடந்த கால தவறுகளை திருத்திக் கொள்வதற்கு முயற்சி எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு வியாபாரத்தில் அல்லது உங்களுடைய பூர்வீக சொத்துல பங்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் மூலமாக எப்படி சார் வரும் அப்படின்னா, உங்க குழந்தைகள் மூலமாக உங்கள் வாழ்க்கை துணை அல்லது உங்களுடைய பார்ட்னர்ஸ் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களின் இன்முகத்தை பார்த்து உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு தயங்க மாட்டாங்க. இதனால உங்களுடைய ஈகோ அடி வாங்கும்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு இன்னைக்கு சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தையின் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். கடன் பிரச்சனைகளுக்கான தீர்வு கிடைக்கும். ஆரோக்கிய விஷயத்திலும் உங்களுக்கு பெருசா பாதிப்பு இல்லை. ஆனா கடந்த காலத்துல நீங்க நிலம் சார்ந்த பிரச்சனையில சிக்கியிருந்தீங்கன்னா அந்த நிலம் சார்ந்த பிரச்சனைகளை அரசாங்க ரீதியாகவோ அல்லது தந்தையின் ஆலோசனையின் பேரிலோ நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் ஆதாயத்தை கொடுக்கும். அந்த பிரச்சனைக்கான சுமூக தீர்வை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அரசியல் துறையில இருக்கிறவங்களால உங்களுக்கு ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வதற்கான வாய்ப்பு ஏற்படும்.
மகர ராசி. ராசிக்கு நான்கு மற்றும் ஐந்தாம் இடங்கள்ல சந்திரன் வளர்பிறை சந்திரனா இருக்கிறதுனால இன்னைக்கு உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான முன்னேற்றகரமான செய்திகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவுல நீங்க இது நாள் வரைக்கும் இருந்து வந்த மனஸ்தாபம் விலகிறதுனால மீண்டும் ஒரு புதிய உத்வேகத்துடன் செயல்படுவீர்கள். கணவன் மனைவி உறவுல புதிய அத்தியாயம் துவங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளுடைய பிடிவாதத்தை உங்களுடைய வாழ்க்கை துணை மூலமாக சமாதானம் செய்வதற்கான வாய்ப்பு ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய வியாபாரத்துல பெரிய லாபத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய கஸ்டமர்ஸ் அல்லது உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் உங்களுக்கு உதவிகரமாக செயல்படுவார்கள். அவர்களின் கை ஓங்கும் சூழ்நிலை இருக்கிறதுனால அவங்க பேச்சை கேட்டுட்டு நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போவீங்க. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். ஆனால் டைரக்டாக பேச மாட்டீங்க. உங்கள் கூட பிறந்தவங்களுக்கும் சரி, உங்கள் குழந்தைங்களுக்கும் சரி, உங்கள் வாழ்க்கை துணை மூலமாக உதவிகள் செய்து உங்களுக்கு நல்ல பெயரை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வழக்கு சார்ந்த விஷயங்கள், பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன்பிறப்புகள் விஷயத்தில் உங்களுடைய கை ஓங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். உங்களுடைய அட்வைஸ் கேட்டு தான் அவங்க செயல்படுவாங்க. உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் பிடிவாதம் பிடிக்காதீங்க, விட்டு கொடுத்து செல்வதற்கு முயற்சி எடுங்க. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக சந்திக்காமல் இருந்த சில நபர்களின் மூலமாக உதவிகள் கிடைப்பதற்கான யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். பூர்வீக சொத்து சம்பந்தமாக உடன்பிறப்புகளுடன் இன்று மோதல் போக்கு கடைபிடிச்சிங்கன்னா தேவையில்லாத மனஸ்தாபம் தான் வரும். அதனால் நீங்கள் அவசரப்பட்டு கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்கன்னா நல்லது. அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுட்டீங்கன்னா அது உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தும். உறவுகள் வகையில் நீங்கள் பகச்சுக்காமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அவர்களால் ஆதாயம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். கும்ப ராசி. ராசிக்கு மூன்று மற்றும் நான்காம் இடங்களில் சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. இதனால உங்களுக்கு சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படும். வீடு மனை சார்ந்த விஷயங்கள், ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். கடன் பிரச்சனைகள் பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். குறிப்பாக உங்கள் குடும்பத்தில் வீண் வாக்குவாதங்கள் இருந்ததுன்னா அந்த இடத்துல நீங்கள் இரு இல்லாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் அதாவது பிரச்சனை இருக்கக்கூடிய இடத்துலேருந்து வெளியில் வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு மரியாதை மட்டும் இல்லை, உங்களுடைய கௌரவமும் உயர்வதற்கான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மூத்த சகோதரர்களின் கோபமான வார்த்தைகள் சங்கடத்தை ஏற்படுத்தும். அதனால் நீங்கள் கொஞ்சம் மனசில் சஞ்சலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அதே சமயம் தாயாருடன் ஏற்பட்ட மனஸ்தாபத்தை போக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. அதாவது குடும்பத்தில் வந்து ஒரு வயசானவங்க கிட்ட ஒத்துமைத்தன்மை ஏற்படும், இன்னொருத்தர்கிட்டேருந்து தேவையில்லாத வாக்குவாதங்கள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். இன்றைக்கி யாருக்கிட்டையும் சண்டை போடாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். வீடு மனை சார்ந்த விஷயமோ அல்லது தாயாரின் ஆரோக்கியம் சார்ந்த விஷயமோ உங்களுக்கு கவலைகளை ஏற்படுத்தி தடுமாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய உடன்பிறப்புகள் விஷயத்தில் நீங்கள் நிதானத்தோடு செயல்பட்டால் நல்லது. அனாவசிய பேச்சுக்கள் சங்கடத்தை ஏற்படுத்தும். ஆக்சுவலாக இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்க வேண்டிய நாள். ஆனால் நீங்களாக சில விஷயத்தை காம்ப்ளிகேட் பண்ணிட்டு அனாவசியமாக பிரச்சனை பண்ணிக்கிறீங்க. அதே சமயம் கடன் சம்பந்தமான விஷயங்களில், அதுவும் வீட்டு வீடு மனை அடமானம் வச்சு வாங்குற கடன் சம்பந்தமான விஷயங்களில் குழப்பத்தை அதிகப்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செலவுகள் குறைக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டீங்கன்னா அது உங்களுக்கு அனாவசிய செலவுகளை ஜாஸ்தி பண்ணுமே தவிர குறைக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தாது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வேலை நிமித்தமான முயற்சிகள், நீங்கள் அரசாங்க வேலையில் இல்லை தனியார் நிறுவனத்தில் வேலை பண்ணுறவராக இருந்தால் உங்களுடைய வேலை விஷயமா நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் இடமாற்றத்திற்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். பதவி உயர்வின் மூலமாக உங்களுக்கு வர வேண்டிய இடமாற்றம் பதவி உயர்வு இல்லாமல் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் பெரிய மனிதர்கள் அல்லது உங்களுடைய மேல் அதிகாரிகளின் விஷயத்தில் நீங்கள் தேவையில்லாத காசிப்ஸில் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபார நிமித்தமான முயற்சிகள் வெற்றியை தரும். வியாபாரத்தில் இன்னைக்கு அலைச்சல் இருக்கும். அதனால உடல் சோர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே உடம்புல ஏதாவது அசௌகரியம் இருந்ததுன்னா இந்த இன்னைக்கு அந்த அசௌகரியத்தினுடைய உச்சத்தை தொடக்கூடிய சூழ்நிலை இருக்கிறனால உடல் ரீதியாக சோர்வை சந்திப்பீர்கள். சிலருக்கு மருத்துவ ரீதியான உதவிகள் தேவைப்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. மீன ராசி இரண்டாம் இடத்துல இருக்கிற சந்திரன் இன்று காலை ஒன்பது மணி இருபத்தி மூன்று நிமிடங்களுக்கு மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இது உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுத்தும். உடன்பிறப்புகள் விஷயத்துல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. நீங்க அவசரப்பட்டு வார்த்தையை விட்டீங்கன்னா அது கோபத்துல வாக்குவாதத்தை ஈடுபடுத்தும். அதே சமயம் உங்களுடைய தாயாரின் ஆலோசனையின் பேரில் அல்லது நிலம் சார்ந்த விஷயங்கள்ல வாழ்க்கை துணையின் ஆலோசனையின் பேரில் எடுக்கும் முடிவுகள் ஆதாயத்தை கொடுப்பதன் மூலமாக சொத்து சேர்க்கைக்கான வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற சிறப்பான நாள். தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக புதிய பொறுப்புகள் கூடுவதற்கான சூழ்நிலை இருக்கு. சிலருக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்படும். அதாவது உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஃபங்க்ஷனுக்காக அல்லது யாராவது ஒருத்தருக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் உங்கள் வேலையை விட்டுட்டு உங்களுடைய வியாபாரத்தை விட்டுட்டு அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறதுக்கான சூழ்நிலை இருக்குது. அதனால் அலைச்சல் ஏற்படும். வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு டைம் பாஸாக இருக்கும். ஆனால் பிஸ்னஸில் உங்களுக்கு வர வேண்டிய பணத்தில் ஒரு சின்ன தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். அதனால் எது முக்கியம்னு நினச்சிக்கிட்டு எது முக்கியம்னு பிளான் பண்ணிட்டு செயல்படுங்க. பண விவகாரங்களில் இருந்த தடுமாற்றங்கள் விலகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் தனயோகம் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்கு. வருமான அதிகரிப்பு ஏற்படும். கடந்த காலத்தில் நீங்கள் செஞ்ச உழைப்புக்கான பண வருமானம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. உறவுகள் மூலமாகவும் உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதற்கான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன நிறைவு ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்கு. உங்களுடைய வேலை நிமித்தமான முயற்சிகள் வெற்றியை தரும். புதிய இடத்துலேருந்து உங்களுக்கு என்கொயரி வரதுக்கான சூழ்நிலை இருக்கு. அதனால உங்களுக்கு சந்தோஷ அதிகரிப்பு ஏற்படும். புதிய நண்பர்களின் அறிமுகம் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. கடந்த கால உறவுகளின் மூலமாக உதவிகள் கிடைப்பதற்கான யோகம் ஏற்படும்.
இந்த வேதிக் ஆஸ்ட்ரோ சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.